Swami Saranam. Swami Saranam. Tiruvannamalai மாவட்டம் செய்யாறு வட்டம் கோயிலூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் பார்வதி சமேத ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு மகர ஜோதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் தவறாமல் பார்த்து ஐயப்பனை அருளை பெற வேண்டுகிறோம். சுவாமி சரணம்.
இவர் மட்டும் மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்டாரு.
கத்தி விடு பேசாத, கத்தி விடு, கத்தி எங்க பேசுகிறா? கத்தி கொண்ட. ஏம்பா முடிச்சு போட முடியாதுப்பா, முடிச்சு போட முடியாது. லென்த் லென்த்தா வச்சுதான் சரியா போடும். ஒரு நாள் சூத்து வந்தா வேஸ்டே ஆகாது. நிறைய போடு, நிறைய போடு.
லைவ்ல சர்ச் பண்ண.
ஏம்மா படி ரெடி பண்ண வேண்டிய வேலையில வச்சுக்க வேண்டியது முடிஞ்சு போச்சு. இந்த கண்ணை திறந்துட்டியா, வேலை முடிஞ்சு போச்சு. தயாரா இல்லைங்க.
Aravindan போயேன்
எங்க தலைவா சிவனா?
ம் பேசாம இதில் போயிட்டு
இல்ல இல்ல நீ போடு, புழுக்கத்துல இருந்தா டப்பு டப்புன்னு அறுத்துங்குது. நீ கையில போட்டுக்கிற சமையல் போட்டுக்கிற.
குரூப்பில் இப்போ லிங்க் போட்டிருக்கேன்.
ம் அவ்வளோதான். இது போதும். என்ன
போட்டுருக்கா? Okay okay.
என்னையும் காமிச்சுனா லைவ்ல வரும்.
ஆ வா.
வரலையாடா?
ம் டூ மினிட்ஸ் ஆகும்.
ஆமா, லேட்டாக தான் வரும். இல்ல இல்ல, இப்போ ஹைலைட்னா இதே இதில் காமிப்போமா?
ம்
வருது வருது. ஏய், உள்ளுக்குள்ள வந்து நினைச்சு பாத்தியா?
ம் பாலண்ணா லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா, போயிட்டு.
அந்த காலில்.
கொண்டா கொண்டா வாழைப்பழம் பாலாஜி. தலா இன்னொரு அவகாசம் மொத்தமா வைப்பா, வச்சு ஆளுங்களை கொடுத்துடலாம். ஒரு பாருங்க இருக்கா சைடு வந்து
அவங்க இதோ
என்ன என்ன ஏய் இருப்பா.
அவங்க வேலையை முடிச்சுட்டுப்பா, இருப்பா. இந்த ஆங்கிள் எடுத்துக்கோ.
டேய் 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 டேய்.
பா சதீஷ் கொஞ்சம் வாங்க. இருப்பா இருப்பா, தீபாராதனை பண்ணும்போது பண்ணிக்கலாம்.
சுவாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்போ சரணம் ஐயப்போ. சரணம் ஐயப்போ.
சரணமையப்போ சரணமையப்போ. வேல்முருகனுக்கு அரோகரா அரோகரா.
சாமி அதான் வச்சா கல்புரை டக்குனு சாமி கல்புரை வைங்க.
சப்ஸ்கிரைபர்
உட்காருங்க.
சாமி அப்படியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
கோபால் போயிட்டு தானே இருக்கேன், போயிட்டு தானே இருக்கேன்.
ரொம்ப முன்னாடி.
Hello hello.
பார்வதி சமேத கைலாசநாதர் ஆலயத்திலே இன்று ஐயப்ப சாமிக்கு மகர ஜோதி தரிசனம் இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது. ஆகாக இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்து இந்த மகர ஜோதி பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஐயப்ப சுவாமியுடைய அருளை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் படி பேச லைட்டா லெஃப்ட் நவுத்து. ஆ சந்தோஷம் இழு. படி படி ஸ்டாண்ட் ஆற போது படி. ஏய் நான் அடியில மட்டும் நவுத்து சொன்னேன். ஆ போதும் விடு, போதும் விடு.
சுவாமியே சரணம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பாலும் தெரிதேனும் பாகும் பருப்பும் இவையினாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்கு உண்டாம் மேனி நுறங்காது துப்பார் பூக்கொண்டு தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
அப்படியே சின்ன சின்ன கல்பூரத்தை வச்சுனே இருங்க.
வெற்றி விநாயகருக்கு ஜெய், வீர விநாயகருக்கு ஜெய், வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணிகை சாமிநாதனுக்கு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர். பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறை தீர்ப்பவர். பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறை தீர்ப்பவர். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும், அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் கவலை இன்றி தின்னுவார், கருணை புரிந்து காட்டுவார். பிள்ளையார் எல்லாம் சேர்த்து பாடுங்க. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும், மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். ஆறுமுக
அன்னதான பிள்ளையார்.
நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்தின் சிந்தையை காண வேண்டி அனுதினம், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். சாமியே ஹரிஹர சுதனே ஐயப்ப தெய்வமே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
சாமியே. ஓம் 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 மகாதுயரம் ஓம் நல்ல குணமதிகமாமலை ஓம் சேன்மாக்க கணபதி ஓம் மகாகணபதி ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம்.
ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
சரவண பவ சரவண பவ சரவண பவ பாகிமாம்.
சரவண பவ சரவண பவ சரவண பவ பாகிமா.
சுப்பிரமணியம் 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 ரட்சமாம்.
சுப்பிரமணிய பாகிமா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா பாகிமாம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா பாகிமா.
ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி பாகிமாம்.
ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி பாகிமா.
ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி.